யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்கிறது. இந்த திருமண தடை நீங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சாவது பதிவு. இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு. கன்னி ராசிக்கு இந்த பதிவில் வந்து நம்ம சொல்ல போகிற இந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு முறை டெய்லி ஜபிக்கலாம். அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமைகளில் ஜபிக்கலாம். இந்த மாதிரி வந்து உங்களோட கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இது ரெண்டுத்தில் ஒரு ஆப்ஷன் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வீட்டிலேயே இருந்து கூட ஜபிக்கலாம், இல்லை கோயில் போய் கூட ஜபிக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் ரீம் பிரகஸ்பதியே நமக, ஓம் ரீம் பிரகஸ்பதியே நமக, ஓம் ரீம் பிரகஸ்பதியே நமக, ஓம் ரீம் பிரகஸ்பதியே நமக. இந்த மந்திரத்தை டெய்லி நூற்றி எட்டு முறை, அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமையில வந்து நூற்றி எட்டு முறை ஜபித்து கொண்டே வந்தீர்களே ஆனால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்க திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.